Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நாம வீடியோவில் ஒரு இருபத்தொம்பது அடிக்கு இருபத்தொம்பது அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொம்பது அடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தொம்பது அடி இருக்கிற மாதிரி, அதாவது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச், அதாவது ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானாக வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயின் டோர் கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு போர்ட்டிக்கோ கிடைக்கும். போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது இந்த இடத்துல நமக்கு வந்து ஹால் கிடைக்கும். இந்த ஹால் இருந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப டைனிங் ரூம், அடுத்து கிச்சன் ரூம் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் வரும். டைனிங் வந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் கிடச்சிரும். அடுத்து ஹால் இருந்து மேலே போகிறப்ப லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். செகண்டரி பெட்ரூம் இங்கே வந்துடும். இந்த ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் வந்து தனியாக வந்து கொடுக்கல. காமனாக வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நமக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். வெளியில் நமக்கு வந்து வடமேற்கு மூலையில் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் அஞ்சு கேழு சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்தில், அதாவது போர்ட்டிக்கோவில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு ஏழு சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் டைனிங்கில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டைனிங் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நாலு ஏழு சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கிழக்கு சுவத்தில் கிச்சன் விண்டோ மூணுக்கு மூணு சைஸில் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு ஏழு சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமுக்குமே வந்து மூணு ஏழு சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. ஹால் இருந்து காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை ஏழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து மெயின் பெட்ரூமில் இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது வந்து தெற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மேற்கு சுவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதி இழுத்தடத்தில் வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு அதே மாதிரி டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ ஈசானிய இழுத்தடத்தில், அடுத்து மேற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டாய்லெட்டில் சென்டரில் இந்த இடத்துல வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்டேர் கேஸை நம்ம வந்து இந்த சைடு போர்ட்டிகோ வழியே போயிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானி மூலையில் அமைஞ்சிருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானி மூலையில் அமைஞ்சிருச்சு. கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருக்குது. அடுத்து அக்னி மூலை ஒட்டி வரையே பார்த்தீங்கன்னா டைனிங்குமே வந்து வாஸ்துப்படி அமைச்சிருக்கிறோம். அடுத்து மெயின் பெட்ரூம் வந்து குபேர மூலையில், செகண்டரி பெட்ரூம் வந்து வாயு மூலையில் இருக்குது. ஸோ காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பெட்ரூமுக்கு வாயு மூலையிலேருந்து போட்டிருக்கோம். ஸ்டேர் கேஸுமே நமக்கு வந்து வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூட ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டே முக்காலுக்கு பதினேழரை வர மாதிரி இருக்கும்.
இது பதினேழரை, இது பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா வந்து எட்டு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங் வந்து சேம் சைஸ் தான், எட்டு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து ஹால் வந்து நமக்கு வந்து எட்டு அடிக்கு பதினாறு முக்கால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து மெயின் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பத்து, செகண்டரி பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான் பத்துக்கு பத்து, ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரே சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா ஆறுக்கு அஞ்சு சைஸில் வர மாதிரி இருக்குது. அடுத்து இதே பிளான் நமக்கு வந்து வெளியில் வந்து ஒரு காமன் டாய்லெட் வேணும், வெளியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டேர் கேஸில் போட்டுக்கலாம். ஒரு ஆறுக்கு அஞ்சு சைஸில் இங்கே ஒரு வாட்டர் க்ளோசட் காமன் டாய்லெட் வந்து போட்டுக்கலாம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருபத்தொம்போதுக்கு இருபத்தொம்போது. அது போக பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸோடைய ஏரியாவும் ஆட் பண்ணுறப்ப ஏரியா ஈக்குவல் டு தொள்ளாயிரத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். அதாவது ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு சென்ட் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.